ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி இதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து பார்க்கலாம். ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பெரிய பெரிய சம்பவங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி யாராலையும் தடுக்க முடியாத அளவுக்கு நடக்க போகுது. அப்படி நடக்கக்கூடிய முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில முன்னேறுவதற்கு சில பரிகாரங்கள் நீங்க செய்ய வேண்டும். அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். அந்த பரிகாரத்தையும் துலாம் ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ராசினருக்கு ஏன் பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்ப்பீங்க. ஸோ வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய நோக்கமாக இருக்கும். அந்த நோக்கத்துக்கேற்ப முன்னேறுவதற்கு கண்டிப்பாக வந்து நாம் சில பரிகாரங்கள் செய்யணும். இது சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம என்னதான் ஹார்ட் ஒர்க் போட்டாலும் இன்னொரு பக்கம் ஸ்மார்ட் ஒர்க்குக்காக நம்ம கடவுளை வந்து கைக்குள்ளே வச்சுக்கணும். கடவுளையும் கிரகங்களையும் அவங்கள நாம் கைக்குள்ளே வச்சுக்கணுன்னா அவங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்களை நாம் செய்யணும். அதனால தான் சில பரிகாரங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே தெரிஞ்சு பயனடைய முடியும். முதல்ல உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பொது பரிகாரங்களை சொல்கிறேன், அதுக்கப்புறம் பலன்களை பார்ப்பீங்க. வாங்க. இன்று உலகெங்கிலும் பல கோடி மக்கள் வாழ்கிறோம். இதில் பாதிக்கிறதுக்கு மேற்பட்டவர்கள், அதாவது இதில் வந்து பாதிப்புன்னு சொல்கிறத விட பாதிக்கு மேற்பட்டவர்கள் வறுமை நிலையில பொருளாதார ரீதியாக நடுத்தர நிலையில தான் வாழ்கின்றோம். மறுபுறம் சிலர்லாம் மிகுந்த செல்வ செழிப்போடு பலவிதமான இன்பங்களை அனுபவித்தபடி வாழ்கிறாங்க. இதற்கு சமூக பொருளாதார ரீதியான காரணங்களை நாம் குறை கூறினாலும் ஒரு மனிதன் இன்பமான அல்லது துன்பமான வாழ்க்கை வாழ்வதை அவன் பிறக்கக்கூடிய ராசி நேரம் கொண்டு அறியலாம் என ஜோதிட சாஸ்திரத்துல கூறப்படுது. அந்த வகையில இன்பங்களையும் செல்வம் நிறைந்த வாழ்க்கையும் அனுபவிக்கக்கூடிய யோகம் கொண்ட துலாம் ராசினர் பற்றியும் நீங்க வாழ்வுல சிறப்படைய செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும் இந்த வீடியோல வந்து சொல்ல போறேன். அதை இந்த வீடியோல வந்து துலாம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு மறக்காம அந்த பரிகாரத்தை செய்து பயன் பெறுங்க. ஜோதிட சாஸ்திரத்துல குறிப்பிடப்படக்கூடிய ராசி கட்டங்கள்ல ஏழாவதாக வரக்கூடிய ராசி துலாம் ராசியாகும். உங்க ராசியின் அதிபதியாக இன்பங்களுக்கு காரணமான சுக்கிர பகவான் இருக்கிறார். துலாம் சுக்கிர பகவானுடைய ஆட்சி வீடு என்பதால் உங்க ராசியில பிறக்கக்கூடிய நபர்களுடைய குடும்பம் பெரும்பாலும் ஓரளவு வசதி படைத்த குடும்பமாகவே இருக்கும். உங்க ராசியில பிறந்த ஆண் மற்றும் பெண்கள் நல்ல தோற்ற பொலிவோடு பிறரை கவர்ந்திழுக்கக்கூடிய கவர்ச்சி தன்மையை கொண்டிருப்பீங்க. இத்தகைய துலாம் ராசினர் உங்க வாழ்வில் எப்போதும் சீரு சிறப்புமாக வாழ இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை செய்வதால் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். துலாம் ராசினர் உங்க வாழ்வில் நன்மைகள் அதிகம் ஏற்பட நீங்க வெள்ளிக்கிழமையில வீட்டில் லக்ஷ்மி மற்றும் குபேரருடைய படங்கள் இருந்தா அந்த படங்களுக்கு முன்பு சிறிது கற்கண்டுகளை நெய்வேத்தி வைத்து தூபங்கள் கொளுத்தி லக்ஷ்மி குபேரர் மந்திரங்களை நூத்தி எட்டு முறை துதித்து வணங்க வேண்டும். பிறகு கோயிலுக்கு சென்று நவக்கிரக சன்னிதானத்துல சுக்கிர பகவானுக்கு மல்லிப்பூக்களை வாங்கி சமர்ப்பித்து அப்புறம் சக்கரை கற்கண்டுகள் போன்றவற்றை நெய்வேத்தி வைத்து நெய் தீபம் ஏற்றி சுக்கிர பகவானுடைய மந்திரங்களை துதித்து வணங்க வேண்டும். இந்த மாதிரி பரிகாரங்கள் நீங்க செய்யணும். அப்புறம் வருட முறை சுக்கிர பகவான் தலமான காஞ்சனூர் கோவிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை தினத்துல சென்று பர்டிகுலரா வழிபாடு செய்ய வேண்டும். சுக்கிர பகவான் பெண்கள் மற்றும் விலங்குகள் மீது அதிகம் செலுத்துவார், அதாவது ஆதிக்கம் செலுத்தும் கிரகமாக இருக்கிறார். எனவே வசதி குறைந்த பெண் குழந்தைகளுக்கு ஆடை மற்றும் இனிப்புகளை தானம் வழங்குவது, பசுமாடுகள், அதுக்கப்புறம் நாய்கள், குரங்குகள், பறவைகள் போன்ற உயிரினங்களுக்கு உணவு வழங்குறது. சுக்கிர பகவானுடைய கருணையான பார்வை உங்க மீது பட்டு உங்களுடைய சுக்கிர தோஷம் நீங்கும். அதுக்கப்புறம் உங்க வீட்டு பெண்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது மற்ற பெண்களையோ திட்டுவது, அடிப்பதோ அவமானம் செய்வதையோ தவிர்ப்பதால் சுக்கிரனுடைய அருளும் லக்ஷ்மி தேவியின் அருளாசிகளும் உங்களுக்கு கிடைத்து பொருளாதார ரீதியான பல நன்மைகள் உண்டாகும். கோவில்கள், மடங்கள் போன்றவற்றிற்கு வெள்ளிக்கிழமையன்று வெள்ளை நிற வெண்ணெய் கட்டிகளையும் பசும்பாலையும் தானம் அளிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இது போல பரிகாரங்கள் உங்க ராசிக்காரங்க நீங்க செய்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறுவதை யாராலையும் தடுக்க முடியாது. அதனால இந்த பரிகாரங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து நீங்க செய்ய வேண்டும். ஸோ எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதாவது வாழ்க்கையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதிர்பார்த்த உயரத்துக்கு போக முடியும். அதனால் இந்த பரிகாரங்கள்லாம் துலாம் ராசிக்காரங்க செய்திடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் ஜனவரி இருபத்தி எட்டுலேருந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து துலாம் ராசிக்காரங்க பயன்பெறுங்க. ஸோ துலாம் ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு.
உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் ஜனவரி இருபத்தி எட்டிலிருந்து கடன் பிரச்சனைகள் தீரும், பணவரவு அதிகரிக்கும், எதையுமே நிர்ணயிக்கக்கூடிய திறன் குறையலாம், பணவரவு தாமதப்படும், கையிருப்பும் கரையும், மற்றவர்களுக்காக உதவி செய்யக்கூடிய போது வீண் பழி சொல் கேட்க நேரலாம், கவனமாக இருப்பது நல்லது. உடல் சோர்வு ஏற்படலாம், அதுலேயும் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறமா எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிக்கணும். மாணவர்களுக்கு கூட கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிப்பது வெற்றிக்கு உதவும். அதனால் கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிங்க. இது சித்திரை மூணு நாலு பாதங்களுக்கு பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பலன்கள். அப்புறம் சுவாதியில பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் ஜனவரி இருபத்தி எட்டிலிருந்து குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே நிறைய மனவிட்டு பேசுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகளிடம் அன்போடு நடந்து கொள்வது நல்ல பலனை தரும். பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள மூன்றாம் நபர் தலையீடு வேண்டாம். தசபுக்தி அனுகூலம் இருந்தால் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடந்தேறும். அதனால தசபுத்தி அனுகூலத்துக்காகவே நிறைய முயற்சி செய்யணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும், புதிய ஆர்டர்கள் கிடைக்கும், முக்கிய நபர்கள் வகையில் ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையோடு செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. பர்டிகுலராக அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவி கிடைக்கும். எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. மனதில் மகிழ்ச்சி கூட உண்டாகும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். அப்புறம் விஷாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் ஜனவரி இருபத்தி எட்டிலிருந்து பரம்பரை சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையோ. பெண் நண்பர்களிடம் மிகவும் எச்சரிக்கையோடு பாதுகாப்போடு பழகுங்க. அவர்களால் சில பிரச்சனைகள் எழலாம். பர்டிகுலராக தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைச்சல் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் இழுபறியான நிலை காணப்படுங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறமா பங்குதாரர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியது இருக்கு. பணி நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டியது வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாம உங்களோட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டணும். அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். மற்றவர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். பொதுவாக உங்கள் நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்லிட்டேன்.
ஆக மொத்தம் பொதுவாக நீங்கள் அனைவரிடத்திலும் சரிசமமாக நடந்து கொள்ளணும். நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிப்பதில் கவனம் செலுத்துவது நன்மை தரும். அதிக விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் உண்டாகும். இந்த ஜனவரி இருபத்தி எட்டுலேருந்து கஷ்டம் நீங்கி சுகம் உண்டாகும். பணவரவு கூடும். எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகும். வாக்குவன்மையால் காரியங்கள் அனுகூலம் ஏற்படும். வேலை தவறி உணவு உண்ண வேண்டியது இருக்கும். வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படும். அடுத்த ஒரு பிரச்சனைகளை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும். ஸோ இதுதான் உங்களுக்கான பலன்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெற முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.